வணக்கம். இப்போ நியூஸில் வர HMPV பற்றி ஒரு சின்ன வீடியோ. ஸோ சைனாவில் நிறைய கேசஸ் வருது. ஸோ நம்ம இந்தியாவிலையும் ஒரு கோவிட் லைக் சுச்சுவேஷன் வந்துருமோ அப்படின்னு பயம் நிறைய பேர் இருக்குது. HMPVனா என்ன? அது ஒரு டைப் ஆஃப் வைரஸ்ங்க. அது காமனாக நம்ம கூடயே ரொம்ப நாளாக இருக்குது. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக அது நம்ம கூடயே தான் இருக்குது. நீங்கள் குழந்தையா இருக்கிறப்பயோ இல்லை உங்கள் குழந்தைக்கோ இது வரைக்கும் பல தடவை அந்த வைரஸ் வந்துட்டு போயிருக்கும். இது எப்படின்னு சொல்லுவோம்னா ஒரு காமன் கோல்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நார்மலாக சளி, இருமல், தும்மல், காய்ச்சல் அப்படின்னு ஒரு 2 நாள் 3 நாள் இல்லை ஒரு வாரம் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு காமன் கோல்டு டைப் வைரஸ் தான். இது COVID-19 மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. ஸோ COVID-19உம் இதுவும் ஒரு டைப் ஆஃப் வைரஸ் மாதிரி தான். எல்லாமே ஒரு வைரஸ், ரெஸ்பிரேட்டரி வைரஸ். அதே மாதிரி தான் சளி, காய்ச்சல், இருமல் அந்த மாதிரி வரும். பட் கோவிட் மாதிரி ரொம்ப ஹை இன்டென்சிட்டியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இத்தனை வருஷமாக இருக்கிறதுல அதோட பர்சன்டேஜ் லெஸ் தேன் 1 or 2% தான். ஸோ மோஸ்ட்லி சளி காய்ச்சலாக வந்து ஒரு 3 to 5 டேஸில் ரெடி ஆயிரும். நம்ம யூஸ்வலாக பண்ணுறது தான். கோவிடில் நமக்கு நிறையா சொல்லிக் கொடுத்தது 2 பேர்த்துக்கும் தனி மனித இடைவெளியை மெயின்டைன் பண்ணணும். காஃப் எட்டிக்கெட்னு சொல்லுவோம். இரும்புறப்ப, தும்முறப்ப ஒரு நம்மளோட எல்போவை வச்சு இருமிக்கிறதும், இல்லை ஒரு கர்ச்சீஃப் இல்லை டிஷ்யூ பேப்பரை வச்சு இருமிக்கிறதும், ஃப்ரீக்வெண்ட்டாக கை கால் கழுவிக்கிறதும் இம்பார்ட்டன்ட். அதுவே நம்மளை வந்து இதுலேருந்து வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவெண்ட் பண்ணிக்கும். சீரியஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சீரியஸ் ஆனால் நுரையீரல் தொற்றாகி ஒரு நிமோனியா காய்ச்சல் மாதிரி வரலாம். அந்த மாதிரி டைமில் அட்மிட் பண்ணுவோம். இதை எப்படி டெஸ்ட் பண்ணுறதுனா கோவிடில் டெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். ஸ்வாப் மூலமாக, தொண்டை மூலமாகவோ இல்லை மூக்குக்குள்ளேயோ ஸ்வாப் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த டெஸ்ட் மூலமாக இதை கண்டுபிடிக்கலாம். PCR அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ரொம்ப சிக்கான நிமோனியா கேசஸில் நம்ம மூக்கு வழியாக ப்ராங்கோஸ்கோப்பின்னு சொல்கிற டெஸ்ட் மூலமாக உள்ளே வந்து சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் அதெல்லாம் ரொம்ப செலக்டிவாக, லிமிட்டடாக தேவையான பேஷண்ட்ஸ்க்கு. இல்லைன்னா அதுவும் தேவைப்படாது. ஸோ ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கணும்னா, இதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஜஸ்ட் ரிலாக்ஸாக இருங்க. இது நார்மல் காமன் கோல்ட் மாதிரி தான். அப்படி ஏதாவது வேரியேஷன்ஸ் வந்தால் கண்டிப்பாக டாக்டர்ஸ் கம்யூனிட்டி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Thank you.